இப்ப தெரியுதுங்களா இவ்வளவு உயிர் சேதம் எதுக்காக ஏற்பட்டதுன்றது? கரூர்ல விஜயோடைய பிரச்சார கூட்டத்துல அவரை பார்க்கணும்ன்ற ஆர்வ மிகுதியில ரசிகர்கள் எல்லாம் ஒரு வீட்டுடைய கூரையை பிக்கின்னு மேல ஏறுறாங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் ஷோல்டர் மேல காலை வச்சு ஏறி மேல வரும்போது அதுலயும் ஒருத்தர் சரிஞ்சு கீழே விழறாப்ல. இருந்தாலும் அங்கிருந்து எப்படியாவது விஜயை பாத்துடணும்னு சொல்லிட்டு மேல ஏறுறாப்ல. இப்படி காட்டு மிராண்டிகள் போல ரசிகர்கள் நடந்துக்குனாக்கா இப்படிப்பட்ட அசம்பாவித சம்பவங்கள் நடக்காம அப்புறம் எப்படி பிரச்சாரம் நடக்கும்? சினிமா மோகத்தால இன்னைக்கு 39 உயிர் பலி வாங்கி இருக்குது. பலர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக்கிட்டு வராங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில வேகமா வைரலா பரவி.